வணக்கம். இப்ப நீங்க ஆன்லைன்ல இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சாட் ரூம்லயோ இல்ல ஃபோரம்லயோ உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது, அதை கேட்கணும். நம்மள சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, எடுத்த உடனே இங்க யாருக்காச்சும் ஜாவா தெரியுங்களா அப்படி கேட்பாங்க. இது நீங்களும் பார்த்திருப்பீங்க இல்லைங்களா? பாக்கறதுக்கு இதுல என்ன தப்பு இருக்குன்னு தோணலாம். ஆனா உண்மையில இது உதவி கேட்கறதுக்கு ஒரு சரியான முறையே இல்லைங்க. இத பத்தி தாங்க இன்னைக்கு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம்.
ஆமாங்க, நீங்க சொல்றது ரொம்ப சரி. அதுல என்ன பிரச்சனைன்னு பாத்தீங்கன்னா, நீங்க வெறும் ஜாவா தெரிஞ்சவங்க இருக்காங்களான்னு கேக்குறது இல்லைங்க. அதுக்கு பதிலா நீங்க என்ன கேக்குற மாதிரி ஆயிருதுன்னா, ஜாவா தெரிஞ்ச யாராச்சும் இருக்கிறீங்களா? என் பிரச்சனை என்னன்னு கூட நான் இன்னும் சொல்லல. அது ஜாவா பத்துனதா இல்ல வேற ஏதாச்சும் பத்துனதான்னு கூட உங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் அதுக்கு பதில் சொல்ல மெனக்கட நீங்க தயாரா இருக்கிறீங்களா அப்படின்னு கேக்குற மாதிரிங்க அது. யோசிச்சு பாருங்க, அது கொஞ்சம் கேமமோ இல்லையே.
ஆமாங்க, இதுல நிறைய சிக்கல் இருக்குதுங்க நீங்க சொல்ற மாதிரி. ஒண்ணு வந்து நல்ல திறமை உள்ளவங்க கூட, அவங்களுக்கு பதில் தெரிஞ்சிருந்தா கூட இந்த மாதிரி கேள்விய பார்த்தா பதில் சொல்ல கொஞ்சம் யோசிப்பாங்க. ஏன்னா நாம வந்து அவங்க மேல ஒரு பாரத்தை வைக்கிற மாதிரி இல்லைங்களா? நான் கேட்டா நீங்க பதில் சொல்லியே ஆகணுங்கிற மாதிரி.
ம்.
இன்னொன்னு, ஜாவால பெரிய எக்ஸ்பர்ட்டா இல்லாட்டாலும் பரவாயில்லைங்க. ஒரு பொதுவான கம்ப்யூட்டர் அறிவு இருக்கிறவங்க கூட சில சமயம் உங்களுக்கு உதவ முடியும். ஆனா நீங்க எடுத்த உடனே ஜாவான்னு கேட்டதால அவங்க ஐயோ நமக்கு ஜாவா டீப்பா தெரியாதே அப்படின்னு நினைச்சிட்டு பேசாம போயிருவாங்க பாருங்க.
ஆமா ஆமா. அது மட்டும் இல்லைங்க, இது கொஞ்சம் எப்படி சொல்றது, ஒரு மாதிரி சோம்பேறித்தனமா கூட தெரிய வாய்ப்பு இருக்குதுங்க. அதாவது யாராச்சும் ஓகே சொன்னா மட்டும்தான் நான் என் கேள்வியை ஒழுங்கா டைப் பண்ணி அனுப்புறதுக்கு மெனக்கிடுவேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அர்த்தம் கொடுக்குது பாருங்க.
ம் சரிங்க.
நீங்களே உங்க பிரச்சனைக்கு மெனக்கெடலைனா மத்தவங்க ஏன் மெனக்கெடணும்னு யோசிப்பாங்க இல்லைங்களா? நம்ம முயற்சி முதல்ல தெரியணும்ல.
சரிதான். ஆனா சில நேரம் நம்மளுக்கே வந்து என்ன கேக்குறதுனே சரியா புரியாது பாருங்க. அப்போ எப்படிங்க நேரடியா கேக்குறது?
அதுவும் நல்ல கேள்விதாங்க. அப்படி இருக்கும்போது கூட உங்களுக்கு என்னவெல்லாம் தெரியுமோ அதை சொல்லிடலாம். நீங்க என்ன செய்ய முயற்சி பண்ணீங்க, என்ன மாதிரி ரிசல்ட் வந்துச்சு, நீங்க என்ன எதிர்பார்த்தீங்க, இந்த மாதிரி விஷயங்களை சொல்லலாம். உதாரணத்துக்கு, நான் ஜாவால இத பண்ண நினைச்சேங்க, ஆனா இந்த மாதிரி ஒரு எரர் மெசேஜ் வருது, இத பாருங்க, இதுக்கு என்ன அர்த்தம்னே புரியல, என்ன செய்ய அப்படி நான் அது கேட்கலாம் இல்லைங்களா?
ஆமால.
சுத்தமா ஒரு விவரமும் சொல்லாம இருக்கிறதுக்கு இது எவ்வளோ பரவாயில்ல பாருங்க.
சரிங்க. அப்போ இதுக்கு தீர்வு ரொம்ப சுலுவுதாங்க.
ஆமாங்க.
அதாவது கேட்கலாமான்னு கேக்கறதுக்கு பதிலா நேரடியா விஷயத்துக்கு வந்துடணும். முடிஞ்ச அளவுக்கு விவரங்களோட தெளிவா நம்ம கேள்விய கேட்டுறணும். உதாரணத்துக்கு, ஜாவால இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வருதுங்க, நான் வந்து இந்த கோடை யூஸ் பண்ணேன், ஆனா இப்படி ஒரு எரர் மெசேஜ் காட்டுது, இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க, இதை எப்படிங்க சரி செய்யறது? இப்படி கேட்டா எவ்வளவு தெளிவா இருக்குது பாருங்க.
அதேதாங்க, கரெக்ட். இப்படி நேரடியா கேட்கறதுல பெரிய நன்மை என்னன்னாங்க, அந்த சாட் ரூம்லயோ ஃபோரம்லயோ சும்மா எட்டி பார்த்துட்டு போறவங்க கண்ணுல கூட அவங்க கேள்விப்படும். அவங்களுக்கு அதுல கொஞ்சம் ஆர்வம் வந்தா கூட, இல்ல பதில் தெரிஞ்சா டக்குன்னு ஒரு பதில் சொல்ல தோணும் பாருங்க.
ஆமாமா.
நீங்க சும்மா யாராச்சும் இருக்கீங்களான்னு மட்டும் கேட்டிருந்தீங்கன்னா அவங்க அதை பெருசா கண்டுக்காம அடுத்த மெசேஜுக்கு போயிட கூட வாய்ப்பு இருக்கு. இப்படி நேரடியா கேட்கறதுனால உங்க நேரமும் மிச்சம், மத்தவங்க நேரமும் மிச்சம், உதவியும் வேகமா கிடைக்கும் பாருங்க.
அப்ப சுருக்கமா சொல்லணும்னா, இந்த கேட்கலாமா, ஜாவா தெரிஞ்சவங்க இருக்கீங்களா மாதிரி கேள்விகளை விட்டுட்டு நேரடியா உங்க கேள்விய தேவையான விவரங்களோட கேட்டீங்கன்னா அதுதான் ஆன்லைன்ல உதவி பெறதுக்கு சிறந்த வழிங்க.
ஆமாங்க, இது கூடவே இன்னும் ரெண்டு மூணு விஷயங்களும் இருக்குதுங்க, தெரிஞ்சு வச்சுக்கிட்டா நல்லது. ஒன்னு வந்து எக்ஸ் ஒய் பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க.
எக்ஸ் ஒய் பிரச்சனையா? அப்படின்னா?
அதாவதுங்க, உங்க உண்மையான பிரச்சனை வந்து எக்ஸா இருக்கும். ஆனா நீங்க அதை பத்தி கேட்காம அதுக்கு ஒரு நீங்களா ஒரு தீர்வு யோசிச்சு வச்சிருப்பீங்க இல்லைங்களா, அதுதான் ஒய். நீங்க அந்த ஒய்ய பத்தி மட்டும் கேள்வி கேட்பீங்க. அப்போ மத்தவங்களுக்கு உங்க உண்மையான பிரச்சனை என்னன்னே புரியாது பாருங்க.
ஓ, சரி சரி, புரியுதுங்க.
இன்னொன்னு வந்து நோ ஹலோ. அதாவது சும்மா வணக்கம் இல்லனா ஹலோன்னு மட்டும் ஒரு மெசேஜ் தட்டி விட்டுட்டு அவங்க பதில் சொல்ற வரைக்கும் காத்துட்டு இருக்கிறது.
ஆமா, அதுவும் எரிச்சலா இருக்கும்ல.
இது ரெண்டுமே நேரத்தை வீணடிக்கிற விஷயம் தானே, தேவையில்லாம.
ஆமாங்க. அப்போ இந்த எக்ஸ் ஒய் பிரச்சனை, நோ, ஹலோ இதெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டா இன்னும் சிறப்பா நம்ம கேள்விகளை கேட்க முடியும். இது பத்தி மேலும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சா நீங்க வந்து ஒரு நல்ல கேள்விய எப்படி கேக்குறது அப்படின்னும், இல்ல இன்னும் விரிவான புத்திசாலித்தனமா கேள்வி கேட்கறது எப்படி, அதாவது how to ask questions the smart வேன்னு தேடி படிச்சீங்கன்னா இன்னும் நிறைய டிப்ஸ் கிடைக்குங்க.
கண்டிப்பாங்க. கடைசியா ஒரு சின்ன விஷயம் யோசிக்கலாமாங்க. இந்த விஷயம் ஆன்லைன்ல கேள்வி கேட்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, நம்மளோட அன்றாட வாழ்க்கையிலயும் சரி, ஆஃபீஸ்லயோ இல்ல மத்த இடங்கள்லயோ நம்மளோட தேவை என்ன, நம்ம பிரச்சனை என்னங்கிறத ஆரம்பத்திலேயே தெளிவா அடுத்தவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டா அது எவ்வளவு பெரிய உதவியா இருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். தேவையில்லாத குழப்பம், நேர விரயம் இதெல்லாமே குறையும் இல்லைங்களா?
நிச்சயமாங்க, ரொம்ப நல்லா சொன்னீங்க. அப்போ அடுத்த முறை கேள்வி கேட்கும்போது இதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும்.